சாய்ராம் வணக்கம். எல்லா நாளுமே சிறப்பான தினமாக உங்களுக்கு அமைய என் வாழ்த்துக்கள். ஒரு குடும்பத்தில் அம்மா, அப்பா, 2 பொண்ணு, ஒரு பையன், இதுதான் மொத்தம் 5 பேர் அந்த குடும்பத்தில். அது ஜாதகம் கொண்டு வந்து என்கிட்ட காமிக்கிறாங்க. காமிச்சு இதில் என்ன பண்ணாலும் எங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்குது, எங்களுக்கு ஒன்றுமே புரியல, ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது, எங்களுக்குள்ள எப்போ சண்டை, வீட்டில் எப்பவுமே நிம்மதியே கிடையாது, அடிச்சுக்கிறோம் பிடிச்சிக்கிறோம், இப்படி தான் இருக்குது. எல்லாம் எடுத்து பார்க்குறேன். பார்த்தா அந்த 5 பேரில் 4 பேர் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், ராசி நட்சத்திரங்கள் எல்லாம் ஒன்று. புருஷன் பொண்டாட்டி 2 பேரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம். அதே போல் பிறந்த குழந்தைங்களும் 2 அதே போல் வந்துருச்சு, ஒன்று மட்டும் மாறி பிறந்துருக்கு. இப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் எப்படி சந்தோஷம் இருக்கும்? ஏன்னா ஏகராசி ஏக நட்சத்திரம் வரும்போது நல்லது வந்தால் மொத்தமாக நல்லது வரும், கெட்டது வந்தால் மொத்தமாக கெட்டது வரும். அப்போ என்ன ஆகும்? அவங்களுக்குள்ள எப்பவுமே வீட்டில் ரணகலம் தான். இதில் யோசிச்சு பாருங்க, இந்த சூழ்நிலையில் அவங்களுக்கு 7.5 நடக்குது, 4 பேருக்குமே ஒரே நேரத்தில் நடக்குது. படிப்பு தடையாகுது, வேலை தடையாகுது, வருமானம் தடையாகுது, பிரச்சனை மேலே பிரச்சனை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அவ்வளோ ஈகோ பிரச்சனை, அடிச்சுக்கிறாங்க, என்ன பண்ணுறதே தெரியாத நிலையில். இதுக்கு என்னதான் சாமி ரெமெடி? ஏன்னா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமைக்கு நாங்கள் மாறிக்கிட்டு வரோம். சரி, ஓகே, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு அவங்களது எல்லாமே அனலைஸும் பண்ணி பார்த்தேன். பார்த்துட்டு மற்ற கர்மாக்களுக்கு உண்டான பரிகாரங்களும் சொல்லியாச்சு. அது இல்லாமல் மெயின் இந்த ஏகராசி ஏக நட்சத்திரம், நிறைய பேர் வீட்டில் 2 பேர், அப்புறம் அப்பா பையன், அப்பா பொண்ணு, அது போல் கூட நிறைய பேர் இருக்கும். ஸோ இதுக்கு என்ன தாந்திரிக வகையில் ரெமெடி இருக்குது அப்படின்னும் போது அந்த ரெமெடி இவங்களுக்கு சொன்னேன், அவங்க செய்து அதில் அவங்களுக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடச்சிது. அது உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் பாருங்கள். ஒரே ராசி நட்சத்திரம் வீட்டில் இருந்தால் இதை கண்டிப்பாக செய்ய வேண்டியது அவசியம். என்ன செய்யணும்னா நேராக ராமேஸ்வரம் போயிடணும். ராமேஸ்வரத்துக்கு போகணும். என்னைக்கு போகணும்னா அவங்க ஜாதக ரீதியாக தாராபலம் நல்ல நாள், அவர் நல்ல நாள் சுப நாளாக பார்த்து போகணும். அன்னைக்கு சந்திராஷ்டமங்களோ வேறு எதுவும் கெட்ட நாள் இல்லாத நாளாக பார்த்துக்கணும். பார்த்துட்டு அன்னைக்கு போயிட்டு அக்னி தீர்த்தம் சொல்லக்கூடிய அந்த பீச் இருக்கு இல்லையா, அங்கே போய் ஒரே நேரத்தில் இவங்க இப்போ 2 பேர்னா 2 பேர் ஒரே நேரத்தில், அவங்களுக்கு சொன்னது 4 பேரும் ஒரே நேரத்தில் குளிங்கன்னு. 4 பேர் ரொம்ப ஒரே நேரத்தில் முங்கி எந்திரிங்க. 3 முறை முங்கி எந்திரிக்கணும். முங்கி எந்திரிச்சு அப்படியே வெளியே வாங்க. வெளியே வந்துட்டு அங்கே பீச் மண் இருக்கும். அந்த பீச் மண்ணுக்கு வந்து ஒரு வாழை இலை வைக்க சொன்னேன். அந்த வாழை இலை வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே ஒரு பெரிய தட்டு வைக்க சொன்னேன். தட்டுனா என்ன தட்டுன்னா பாக்கு மட்டை தட்டை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு வாழை இலை வைங்க. வாழை இலைக்கு மேலே இந்த மண்ணை எடுத்து வைங்க. கொஞ்சம் அந்த பீச் மண்ணை எடுத்து வச்சு சிவலிங்கம் போல் செய்யுங்க. நல்ல சிவலிங்கம் செஞ்சு விபூதியை பக்கத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வச்சுட்டு நல்லா கும்பிடுங்க. சுத்தமான விபூதியாக இருக்கும். நல்லா கும்பிட்டுட்டு பூவும் அந்த விபூதியும் கொஞ்சம் எடுத்து ஓம் நம சிவாய சிவாய நமோன்னு சொல்லிட்டு அந்த சிவலிங்கம் மேலே போடணும். ஓகேங்களா? அது போடுறதுக்கு முன்னாடி ஈஸ்வரா இந்த லிங்கத்தில் நீ வந்து உட்காந்து எனக்கு அனுகிரகம் பண்ணு, எங்களுக்கு நல்லது பண்ணுங்க பிரார்த்தனை பண்ணிவிட்டு, சிவனே நீ வந்து இந்த லிங்கத்தில் உட்கார ஆவாகனம் ஆவாகன்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறீங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சிடணும். நல்லா வாசனை ஊற்றி ஏற்றிட்டு அப்போ இந்த விபூதியும் பூவும் எடுத்து ஓம் நம சிவ சிவாய நம ஓம் அப்படின்னு போடணும். ஒவ்வொருத்தரும் எடுத்து போடணும் 108 முறை. 108 முறை செஞ்சு முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் கற்பூரம் வச்சு ஏற்றி நல்லா கும்பிடணும். கும்பிட்டு முடித்ததும் அந்த தட்டை அப்படியே எடுத்துக்கணும். சிவலிங்கம் இருக்கு இல்லையா, அந்த தட்டை அப்படியே எடுத்துக்கிட்டு நேராக அப்படியே எல்லாரும் சேர்ந்து தண்ணிக்குள்ளே போகணும். அந்த அக்னி தீர்த்தத்தில் போயிட்டு அப்படியே நம்ம மண்ணை தண்ணியில் கரைச்சி விட்டுறணும். ஓகேங்களா? அந்த பீச் தண்ணியில் உள்ளே விட்டுறீங்க. ஃபுல்லாக கரைச்சி விட்டுட்டு 36 முறை முங்கி எந்திரிக்கணும். ஓகேங்களா? 36 டைம்ஸ் முங்கி எழுந்திருக்கணும். எந்திரிச்சு வெளியே வந்து ஆத்மார்த்தமாக அந்த இதை கும்பிட்டுட்டு அந்த கடலை பார்த்து கும்பிட்டுட்டு வந்துட வேண்டியது. அதுக்கப்புறம் உள்ளே போய் மற்ற தண்ணியில் குளிக்கிறது அதெல்லாம் அடுத்த விஷயம். ஆனால் இதுதான் இதுக்குண்டான பரிகாரம். இது செஞ்சு முடித்ததுக்கப்புறம் வந்து ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு திரும்ப வந்து குளிக்கக்கூடாது. வீட்டு ரூமுக்கு வந்து குளிக்கக்கூடாது. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு 3 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் குளிச்சிக்கலாம் வேறு வழி. ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு வீட்டுக்கு வாங்க. இதை தொடர்ந்து வருஷத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லிட்டு 3 வருஷம் செய்யுங்க, நல்ல மாற்றங்கள் வரும் அப்படின்னு. இதுதான் இதுக்குண்டான தாந்திரிக பரிகாரம். ஓகேங்களா? அதுபோல் அவங்க போயிட்டு வந்து அவங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சது. வீட்லேயே நிறைய நிம்மதிகள் இருந்தது, நிறைய விஷயம் காரியங்கள் சக்ஸஸ் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இது இந்த ஏகராசி ஏக நட்சத்திரம் வீட்டில் இருக்கிறவங்க செய்தால் மிகப்பெரிய பலன் வந்து சேரும். இது அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஓகேங்களா? ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்களும் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் சொல்லி இதை பார்க்க சொல்லுங்கள். அவங்களுக்கும் அனுப்பி இதெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக எல்லாருக்கும் மாறும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாயம்.